எல்லோருக்கும் மாலை வணக்கம். நான் கட்சிக்காரன் அல்ல. திருப்பி திருப்பி ஏன் என்னை அழைக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். மானை வழக்கணத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று நான் வேடிக்கை தமிழ் பேசுவதில்லை. நல்ல தமிழ் பேசுகிறேன், அதனால் இருக்கலாம். கம்பராமாயணத்தை எழுதியது சேக்கிழார் அல்ல என்பதும் எனக்கு தெரியும். ஏனெனில் நான் இலக்கியம் ஓரளவு படித்திருக்கின்றேன். கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி, கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி, தெம்பூட்டும் கலைத்தோட்ட தேமாங்கனி, அவர் திருவாழ்வே தமிழ்நாட்டின் வரலாறு இனி என்று பாடிய இசைமுரசு நாகூர் ஹனிஃபாவின் இதயம் கவர்ந்தவன் நான், அதனால் இருக்கலாம். இயற்றமிழ் ஏந்தலுக்கு ஏழாம் நினைவேந்தல் ஏழரைகள் பலருக்கும் இது எரிச்சலை தரும். ஆண்டுதோறும் அயராமல் மறவாமல் நினைவு கூறும் உடன்பிறப்புகளுக்கு உள்ளார்ந்த நன்றி. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்று பாடினான் கவிஞர் வாலி. இமயம் மறைந்தாலும் அவர் இருப்பை வெளிக்காட்டும் நல்லாட்சி இந்த ஆட்சி. பொள்ளாச்சியை நினைவுறுத்தும் பொல்லா ஆட்சி அல்ல. பொள்ளாச்சியை நினைவுறுத்தும் பொல்லா ஆட்சி அல்ல. வள்ளுவனார் பொழிந்தது போல ஒரு விசையும் கோவா பிணியும் செருப்பு பகையும் சேராதீரும் சீரிய நேரிய ஆட்சி இது. மனக்கவலை மறக்க வைக்கும் திருக்குவளை மைந்தனின் திருமிகு ஆட்சி. இரு கை நிறைய இல்லாதார்க்கு எடுத்துதவும் இரு கை திராவிட மாடல் இருக்கை. கூலிங் கிளாஸ் அணிந்த குறுந்தொகை என்பார் கவிஞர் வாலி. அவர் குறுந்தொகை அல்ல, அவர் குறுந்தொகை மாத்திரம் அல்ல, குன்றாத சங்க இலக்கியம். அவரது அரசியல் வாழ்க்கை ஒரு பெரிய புராணம். ஒவ்வொரு சொல்லும் விறுவிறுப்பான திருவாசகம். அவரது கரகரத்த குரல் காந்தமெனும் திருக்குறள். எழுதிய நூல்கள் யாவும் இலக்கியம் கூறும் நன்னூல். எழுதிய பாட்டு அத்தனையும் இனிமையான பத்து பாட்டு. அவருக்கு வாய்த்த உடன்பிறப்புகள் பெரும்பாணாற்று படை. அவரது படைப்புகளின் கோர்வை ஆசார கோர்வை. அண்ணாவின் தம்பியான அவர் மொழிந்ததெல்லாம் முதுமொழி காஞ்சி. அவருக்கும் நமக்கும் உள்ள பந்தம் திவ்ய பிரபந்தம். மொத்தத்தில் அவர் ஒரு அறிவாலயம். ராமாவரம் தோட்டம், போயஸ் தோட்டம், தைலாபுரம் தோட்டம் என தோட்டம் அமைத்தோர் பலருண்டு. வள்ளுவனுக்கு கோட்டம் அமைத்த தமிழ் வள்ளுவர்.
அரிதான எழுத்தாற்றல், அழகான உரையாற்றல் அமைந்திட்ட கருணாநிதி, பெரிதான கவியாற்றல், புகழான நடையாற்றல் நிறைந்திட்ட கருணாநிதி, புகழ் பூக்கும் கருணாநிதி, தமிழ் காக்கும் கருணாநிதி என்று கவிவாணர்கள் போற்றிய அஞ்சுக மைந்தன், யாருக்கும் அஞ்சாத மைந்தன். எழுதுகோல் ஏந்தி செங்கோல் தன் வயப்படுத்தி கண்ணக்கோல் கயவர்களை கதற கதற களை எடுத்தவன். எழுதுகோல் ஏந்தி செங்கோல் தன்வயப்படுத்தி கண்ணக்கோல் கயவர்களை கதற கதற களை எடுத்தவன். தெர்மாக்கோல் விஞ்ஞானிக்கு காரில் கூட இடமில்லை என்பது அது இன்றைய செய்தி. அந்த கோல் வேறு, இந்த கோல் வேறு. சாதனை மனிதனின் சரித்திரத்தை போற்றுவோம், சங்கத்தமிழ் வளர்ப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். வாய்ப்புக்கு நன்றி.